ஒரு காலத்தில் எங்கள் அற்புதமான கிராமத்தில் டிம்மி மற்றும் பென்னி என்று இரண்டு நண்பர்கள் இருந்தனர். டிம்மி ஒரு பணக்கார பையன், பென்னி ஒரு ஏழை பையன். ஆனால் என்ன யூகிக்க வேண்டும், அது அவர்களுக்கு ஒரு விஷயமே இல்லை. டிம்மி ஒரு பெரிய வீட்டில் வசித்தார் மற்றும் நிறைய பொம்மைகளை வைத்திருந்தார். அவரது குடும்பத்தில் நிறைய உணவு இருந்தது. மேலும் அவர்களுக்கு ஒரு அழகான தோட்டம் கூட இருந்தது. டிம்மி தனது தோட்டத்தில் விளையாடுவதையும் தனது நண்பர்களுடன் தனது பொம்மைகளை பகிர்ந்து கொள்வதையும் விரும்பினார். கிராமத்தின் மறுபுறத்தில் பென்னி ஒரு சிறிய குடிசையில் வசித்து வந்தார். அவருடைய குடும்பத்தில் நிறைய பொம்மைகள் இல்லை. சில சமயங்களில் அவர்கள் போதுமான உணவுக்கு சிரமப்பட்டனர். ஆனால் பென்னி எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தார், புகார் செய்யவில்லை. ஒரு நாள் டிம்மியும் பென்னியும் கிராமத்து குளத்தின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தபோது சந்தித்தனர். அவர்கள் வேகமாக நண்பர்களாகி தினமும் ஒன்றாக விளையாடத் தொடங்கினர். டிம்மி பென்னியுடன் தனது பொம்மைகளை பகிர்ந்து கொண்டார். பென்னி தனது சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் டிம்மியுடன் பகிர்ந்து கொண்டார். அவர்கள் ஒன்றாக நேரத்தைச் செலவழித்த போது, உண்மையான மகிழ்ச்சி இதயத்திலிருந்து வருகிறது, நமக்குச் சொந்தமான பொருட்களிலிருந்து அல்ல என்பதை டிம்மி உணர்ந்தார். கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் ஒருவரையொருவர் பகிர்ந்து கொள்வது மற்றும் கவனித்துக் கொள்வது போன்ற மகிழ்ச்சியை கற்றுக் கொடுக்க அவர் முடிவு செய்தார். டிம்மியும் பென்னியும் சேர்ந்து ஒரு கிராமத்து சுற்றுலாவை ஏற்பாடு செய்தனர். அங்கு அனைவரும் பகிர்ந்து கொள்ள ஏதாவது ஒன்றைக் கொண்டு வந்தனர். டிம்மியின் பெரிய வீடும் பென்னியின் சிறிய குடிசையும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான இடமாக மாறியது. அங்கு அனைவரும் சிரித்து, விளையாடி, ஒன்றாக சாப்பிட்டனர். எங்கள் நண்பர்கள் டிம்மியும் பென்னியும் எந்தப் பொக்கிஷத்தையும் விட கருணையும் நட்பும் மதிப்புமிக்கது என்பதை முழு கிராமத்திற்கும் கற்பித்தார்கள். நினைவில் கொள்ளுங்கள் குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள் என்பது அல்ல. நீங்கள் ஒருவருக்கொருவர் எவ்வளவு பகிர்ந்து கொள்ளலாம் மற்றும் அக்கறை காட்டலாம் என்பதுதான். இந்த கதையை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். Please subscribe friends.